ஏழு அதே ஏழு 50 1 2 3 4 5 6 56 56 56 சேர்க்குறீங்க.
56 சேப்பி.
மாமா
இன்னொரு 54. மிச்சம் சொல்லுங்க போய். அடுத்து கருப்புனை 16 16.
ஏழு கேளு வரை 30 1 5 6 36 எஸ்ஆர்.
5 36 எஸ்ஆர். எப்ப 6 கிலோ ரஞ்சித்து.
ஏழு வரை 10 ஏழு 10 11 12 13 14 15 15 ரூபாய் ஏன்னா சந்திரா அடிக்க.
5 வேணா சந்திரா.
ரோஜா அடிக்க வேணாம், ஒன்று மட்டும் வேணாம் பிடிக்க.
13 கிலோ நானா பாலு.
ஏழு வெறும் 20 ஏழு 15 15 15 ரூபா காஞ்சி அடிக்க.
5 ராணி. அடுத்து 29 மானா சடை.
ஆகாத போகாதே வாங்க விட மாட்டீங்க, அதையும் வாங்க விட மாட்டீங்க. என்னதான் நினைச்சு உங்களோட தீர்றது பொழப்பு வைக்கிறது?
தோசை கடை புண்ணிய போதும் லோடு.
கிளம்பு. நான் கிளம்பிட்டேன். இன்னும் என்ன 4 5 வரைக்கும் 10 பக்கம் போல 50 லட்ச ரூபா ஆச்சு.
நாலு அங்கே வரலாம் ஏழு கேளு வேறு 30 35 35 6 7 8 40 41
செல்ல கூட
2
2 3 43 43 43 ரூபா ஒரு
ஒத்த கடையப்பா. ஏப்பா இந்த எலும்பை 4 கிலோ 60. இன்னொரு 57. அடுத்து 57 இளங்காய் ஒரே வழியே.
ஏழு கேளு கேளு 20 வெறும் 20 20 20 20 ரூபா சத்தாடிங்க.
20 ரூபா சத்தியம். நம்ம 8 கிலோ பூங்கொடி எழுதிக்கப்பா.
ஏழு வெறும் 20 30 35. ஆமாம் வருவாம்மா. ஏழு 30 வெறும் 30 வெறும் 30 ரூபா. ஏழு 20 20 20 ரூபா பிபி.
20 ரூபா விபி.
எனக்கு வேணாம் ஐயா.
அடுத்து 7 6 66.
தம்பி ஒரே கடி 60 ரூபா சொல்றேன்.
ஏழு ஒரே ஏழு 60 61 61
அங்கிட்டு போட்டு அடுத்து எந்த விலைக்கு வாங்க முடியல. போக
சேப்பி.
போட. அடுத்து 65 கேட்பான்.